இந்த இடத்தில், இந்த பகுதியில் தெருக்கூத்து நடந்திருக்கும், பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஒரு தலித் பகுதியில் இது போன்று எனக்கு தெரிந்து ஒரு நாயுடு பகுதியிலேயோ ஒரு உடையார் பகுதியிலேயோ ஒரு பிராமணர்கள் வசிக்கக்கூடிய அக்ரஹாரத்திலேயோ இது மாதிரி நூல் திறனாய்வு கூட்டத்தை ஓபன் மீட்டிங்கில் வைத்ததாக நான் அறியவில்லை. அதற்கே தம்மம் சிந்தனையாளர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓபன் மீட்டிங்ல இப்படி ஒரு நூலை அறிமுகப்படுத்தி ஒரு மேடை போட்டு பேசுகின்ற ஒரு துணிச்சல் அரசியல் தெரிவுமிக்கவர்களுக்கு மட்டும்தான் வரும். இங்கே கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சிபிஎம்னுடைய மாவட்ட செயலாளர் தோழர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், சிவகுமார் தோழர் அவர்கள், மூத்த தோழர் தாமா பிரகாஷ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், நம்முடைய விசிகாவினுடைய வெற்றி முரசு அவர்கள் இருக்கிறார்கள், ஏராளமான விசிகாவினுடைய தோழர்கள், நம்முடைய தலித் நதியா தோழர் அவர்கள், ஏராளமான அமைப்பை சார்ந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னோடு பேச வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வணங்கி இந்த தலைமை உரையை சுருக்கமாக நான் முடிக்கின்றேன். சுருக்கமாக கண்டிப்பாக முடித்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆய்வுரைக்காக இரண்டு பேர் இருக்கின்றார்கள். இந்த நூலை நான் ஒரு வரி விடாமல் படித்தேன். முதலில் இந்த நூலாசிரியர் தொடங்குவது எழுவோம் அப்படின்னு தொடங்குகிறார், முடிக்கும் போது ஜெய் பீம் என்று முடிக்கிறார். தொடங்குவது எழுவோம், முடிப்பது ஜெய் பீம் அப்படின்னு முடிக்கிறார். இந்த நூலை நான் இரவு இரண்டு மணி மூன்று மணி எப்பொழுது எல்லாம் மூன்று நாட்களில் படித்தேன். நம்முடைய இந்த நூலை எனக்கு வழங்கிய இந்த பதிப்பாசிரியர் நீலகண்டன் தோழர் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். சென்னை ராயப்பேட்டையில் அவருடைய அலுவலகத்துக்கு சென்று நான் நூலை வாங்கினேன். எனக்கு தெரிந்து நான் ஒரு ஒன்பதாயிரம் புத்தகங்கள் படித்திருப்பேன். தனியாக நூலகமே வைத்திருக்கிறேன். இது போன்று ஒரு புத்தகத்தை, இது போன்ற ஆங்கிள், ஒரு மானுடவியல் நோக்கில் இது போன்ற ஒரு நூலை நான் படித்ததே இல்லை. இப்படி ஒரு அணுகுமுறை, இப்படி ஒரு ஆய்வு அணுகுமுறை, இந்த மெத்தடாலஜிக்கு, இந்த உழைப்பிற்கு கண்டிப்பாக அவர்களுக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம். அப்படி ஒரு கடின உழைப்பு. நான் கைலாசபதியை படித்திருக்கிறேன், வானமாமலை படித்திருக்கின்றேன். இப்படி ஒரு உழைப்பை செலுத்தி ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இது ஒரு புறம். இது எங்கே இருந்து அவருக்கு அந்த ஞானம் வருகிறது, ஏன் அதை எழுதுகிறார்? ஆறு மாதம் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு அறிஞர் திருமா அவர்கள் சனாதனம் குறித்த ஒரு தீயை பற்ற வைத்தார். அந்த தீ நாடு முழுக்க பற்றி கொண்டு எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்து விட்டார்கள். இந்த கூட்டத்திலும் பரப்புரை கூட்டத்திலும் அந்த அவருடைய பேச்சு, சனாதனம் குறித்த பேச்சோ மனு தர்மம் குறித்த அவருடைய விமர்சனத்தையோ பேசாமல் யாரும் கடந்து விட போறதில்லை. கண்டிப்பாக அவரை தொட்டுத்தான் தமிழக இந்திய அரசியல் பேச்சு நகர்ந்து கொள்ள போகிறது. அந்த நகர்வுக்கு பிறகு அதை ஆராய்ந்து அந்த மென்டாலிட்டியில் நாம் இருக்கிறோம். கருத்தியல் தளத்தில் இந்தியாவினுடைய சனாதனம் என்பது இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பாசிச சக்தி, அவர்களுடைய பலவீனமான கண்ணி எது? மனுநீதி. அந்த மனுநீதி சனாதனம் சொல்றோம். அந்த சனாதனத்தினுடைய ஒரு கூறுதான் மக்களை ஜாதி ஜாதியாக பிரிப்பது. பறையர் என்று பிரிக்கிறார்கள், சக்கிலியன் என்று பிரிக்கிறார்கள், உடையார் என்று பிரிக்கிறார்கள், நாயுடு என்று பிரிக்கிறார்கள். சனாதனம் என்பது ஜாதி ஜாதியாக மக்களை பிரிப்பது. சக்கிலியன் என்பதை ஒரு ஜாதியாக பிரித்து அவர்களுக்கு நன்மை ஒன்றும் செய்துவிட போவதில்லை. சக்கிலியன் என்று பிரிப்பதே அவர்களை அடக்கி ஆளுவதற்காகத்தான். அடக்கி ஆளுவதற்குரிய ஒரு ஆயுதம் தான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக உங்களை வைத்துக் கொள்வது. அம்பேத்கர் அவர்கள் ஜாதி ஒழிப்பு என்கிற நூலிலே கூறுகிறார், உலகத்திலேயே மிகவும் பலவீனமான சைக் யாருது அப்படின்னா இந்திய மனம் தான். இந்தியாவினுடைய உளவியல் தான் பலவீனமான உளவியல். இந்தியர்களுடைய உளவியலை பலவீனமாக கட்டியமைத்து அதற்கு மேல் தான் இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பலவீனமாக கட்டி அமைக்கப்பட்ட ஒரு கோட்டை தான் சக்கிலியன் என்கின்ற ஒரு ஒரு தீ. அதுதான் சனாதனத்தினுடைய ஒரு உட்கூறு. அதை உடைத்து அதனுடைய பலவீனங்களை பிரித்து இன்றைக்கு அரசியல் மேடைக்கு கொண்டு வந்திருக்கிறார் திருமா அவர்கள். அவர்களை விட்டுவிட்டு என்னால் இந்த நூலை என்னால் பேச முடியாது. ஏனென்று சொன்னால், நாம் நூல் எழுதுகின்றோம். நூலில் இரண்டு வகை உண்டு. அகவைய ரீதியாக ஒரு நூலை எழுதுவது கலை கலைக்காகவே, அது ஒரு அகவைய ரீதியாக. ஆனா இந்த நூலாசிரியர் இந்த நூலை புறவயமாக எழுதியிருக்கிறார். சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக இந்த ஆய்வை அவர் முன்னெடுக்கிறார். சாந்தமூர்த்தி அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், சக்கிலி என்ற சொல் எப்படி வந்தது, அந்த ஆய்வுக்கெல்லாம் சென்றார். களி கிளி அப்புறம் சகர ஒற்று முன்னொட்டு சேர்கிறது. சக்கலி முதல்ல கிளி, அப்புறம் சக்கலி, அப்புறம் சக்கிலி என்று மாறுகிறது. வாணன் பாணன் இவர்கள் எல்லாம் சக்கிலிக்கு வைத்த ஏறக்குறைய ஏராளமான பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்களை எல்லாம் அவர் அடுக்கிக் கொண்டே போகிறார். சங்கம் அருவிய காலம் இருண்ட காலம் என்று சொல்வார்கள். சங்கம் அருவிய காலத்தில் இருந்து அவருடைய வரலாறு தொடங்குகிறது என்கின்ற குறிப்புகளை அவர் கூறுகின்றார். நாம் எதை இருண்ட காலம் என்று சொல்லுகின்றோமோ, எதை சமூகத்திற்கு பொருந்தாது என்று சொல்லுகின்றோமோ, அவைகள் தவறான கண்ணோட்டத்தில் எழுதப்பட்ட வரையறைகள் என்று அவர் நிறுவுகிறார். கல்வெட்டுகளை சான்று அளிக்கின்றார். ஏன் இந்த வரலாறு நம்ம எழுதணும், அதற்கான அவசியம் என்ன அப்படின்னா, பெருமை பேசுவதற்காக வரலாறை அவர் எழுதவே இல்லை. சக்கிலியன் சக்கிலியனாகவே இருக்கலாம், பறையன் பறையனாகவே இருக்கலாம். ஒரு இடத்தில் கடைசி முடிகின்ற போது ஜீன் பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். ஜீன்கள் எப்படி பொருந்துகிறது, உடையாருக்கும் நாயுடுக்கும் சக்கிலிக்கும் பறையனுக்கும் ஜீன் எப்படி பொருந்துகிறது என்று பார்த்தால், இந்த நான்கு ஜாதிக்கும் ஜீன்களுடைய உறவு ஒரே மாதிரியே இருக்கின்றார். மனிதன் எல்லாம் உடலியல் உடலியல் ரீதியாக ஒரே மாதிரியான உட்கூறுகளை கொண்டவன் தான். ஆனால் சனாதன சக்திகள், பாசிச சக்திகள் இப்பொழுது சொல்வது போன்று அவர்கள்தான் பிரித்து வைத்திருக்கிறார்கள். அறிவியல் கண்ணோட்டத்தில் பார்த்தால் எல்லா மனிதரும் ஒன்றுதான்.
பயாலஜிக்கலா பார்த்தாலும் பிசியாலஜிக்கலா பார்த்தாலும் சைக்காலஜிக்கலா பார்த்தாலும் எல்லா மனிதர்களும் ஒரே உட்கூறுகளை கொண்டிருக்கிறார் என்று அவர் அந்த ஜீனை பற்றி சொல்லுகின்ற போது அந்த ஆய்வுகளை எல்லாம் அவர் தொகுக்கிறார். என்ன சதவீதம் என்று சொல்கிறார். எனவே பெருமை பேசுவதற்காக இந்த நூலை எழுதியதாக நான் பார்க்கவில்லை. எப்படி எங்களை ஒடுக்கிறார்கள், நாங்கள் எப்படி மேலிருந்து வர வேண்டும், அதற்கு மற்ற சக்திகள் எங்களுக்கு துணையாக இருங்கள். பொய்களை நம்பாதீர்கள். வானமாமலை சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான நூல்களை நாம் படித்திருக்கின்றோம். இயங்கியல் பற்றி அவர் எழுதியிருக்கக்கூடிய நூல்களை படித்திருக்கின்றோம். அப்படி அற்புதமான நூல்கள். ஒரு டி டி கோசாம்பி போன்று எழுதக்கூடிய ஒரு மிக சிறந்த மார்க்சியவாதி, எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அப்படி இருந்த மார்க்சிய அறிஞர்கள் சிலர் என்ன காரணத்தினாலோ இது போன்ற வரலாறுகளை எழுதுகின்ற போது போற போக்கிலே ஒரு இன்ட்டை போட்டுவிட்டு செல்லி சென்று விடுகிறார்கள். வந்தேர்கள் என்ற ஒரு வார்த்தையை போடுகிறார்கள். அதற்கு ஒரு கோடி மக்கள் இருக்கிறார்களே, அவருடைய வாழ்க்கை என்னாவது, அவருடைய மனநிலை எவ்வாறு இருக்கும் என்று சிந்திக்காமல் ஒரு வரியை எழுதிவிட்டு செல்கிறார்கள். ஆனால் அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும், அவருடைய பொருளியல் என்னவாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் திங்க் பண்ணுவது கிடையாது. எழுதி விடுகிறார்கள், புத்தகத்தை அச்சடி விடுகிறார்கள், விற்பனை செய்து விடுகிறார்கள். அதற்கு என்ன இம்பாக்ட் வரும், தாக்கம் வரும் என்பதை பார்ப்பதில்லை. அடுத்தது, இந்த நூலை முழுமையாக படித்து நான் வைத்து விட்டு வருகின்ற போது, சென்னையிலிருந்து காலை வருகின்ற போது கடைசி யூனிட்ல படித்தேன். கடைசி யூனிட்ல படிக்கும் போது அவர் ஜெய்பீம் அப்படின்னு முடிக்கிறார். அதுக்கு முன்னாடி யாருடைய பேரையும் ஒரு புலகாகிதம் பற்றியோ பேசியோ அவர் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. அதை அந்த வார்த்தையை படிச்சுட்டு பிறகு எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. அந்த விஷயத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். தென்முடியனூர் கோயில் நுழைவு போராட்டம் அனைவருக்கும் தெரியும். அந்த கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்திய சிபிஎம் தோழர்கள், விசிக தோழர்கள், அந்த ஊரை சேர்ந்த தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த வார்த்தையை பார்த்த பிறகு எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. கோயில் என்பது, மதம் என்பது, சாமி என்பது, ஜாதி என்பது ஜாதி மட்டுமே அல்ல, கோயில் கோயில் மட்டுமே அல்ல. கோயில் என்பது நிலம் சம்பந்தமானது, சொத்து சம்பந்தமானது, பஞ்சமி நிலம் சம்பந்தமானது. முடியனூர் கோயில்ல எல்லாம் மாரியம்மன் கோயில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். முடியனூர் கோயில் கோயில் மட்டுமல்ல, இருபத்தி ஏழு ஏக்கர் சொத்து சம்பந்தப்பட்டது. முடியனூர் போராட்டம் முடியனூர் போராட்டம் அல்ல, இருநூறு ஏக்கர் பஞ்சமி நிலம் சார்ந்த போராட்டம். ஜெய்பீம் என்று அந்த வார்த்தையை சொன்ன பிறகு எங்க ஊர் ஞாபகம் எனக்கு வந்தது. நானும் அதே முடியனூரை சேர்ந்தவன் தான். காவல்துறை இங்கே இருக்கிறார்கள். காவல்துறையிலே இருக்கக்கூடிய நண்பர்கள், அவர்கள் உள்ளத்திலேயும் சட்டை மேலே காக்கியாக இருக்கிறது, உள்ளம் சனாதன புத்தியோடு இருக்கிறது. பலருக்கு எந்த வழக்கையும் தெளிவாக கொண்டு செல்வதில்லை. இங்கு ஜானகிராமன் அமர்ந்திருக்கின்றார்கள். பல்வேறு வழக்குகளை அவர் பார்த்திருக்கிறார். எஸ்சி எஸ்டி வழக்கு போடுகிறார்கள், நீர்த்து போகிறது. நாம் எல்லாம் சொல்லு சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நாயுடுவோ உடையாரோ ஜாதி பற்றோடு இருக்கிறார்கள். அவர்கள் ஜாதி பற்றோடு இல்லை, சொத்து பற்றோடு இருக்கிறார்கள், அதிகார பற்றோடு இருக்கிறார்கள். அதை கைப்பற்றி விடுவோமோ என்கின்ற பயத்தில் இருக்கிறார்கள். சொத்தை கைப்பற்றுவோம், அதிகாரத்தையும் கைப்பற்றுவோம். அதற்காகத்தான் இந்த நூல்கள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள் அறிஞர்கள். உங்களுக்கு ஜாதிய முக்கியம் இல்லை, உங்களுக்கு மதம் முக்கியம் இல்லை, உங்களுக்கு சாமி முக்கியம் இல்லை என்று எங்களுக்கு தெரியும். எங்கள் மக்கள் என்ன சொல்லலாம், அவர் ஜாதி வெறியோடு இருக்கிறார், அவர் ஜாதி வெறி பிடித்தவர் அல்ல, சொத்து வெறி பிடித்தவர், அதிகார வெறி பிடித்தவர். அதிகாரத்தையும் சொத்தையும் பறிப்போம். உங்கள் மீது இருக்கக்கூடிய நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் புறம்போக்கு நிலத்தையும் எங்கள் மக்கள் அறிவால் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தால் பறிப்பார்கள், பறித்து எங்கள் மக்களுக்கு எழுதி வைப்பார்கள். அதற்கு இது போன்ற ஆய்வாளர்கள் வர வேண்டும். ஆய்வியல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இந்த நூல் மிக மிக முக்கியமானது. பல பல்கலைக்கழகங்களிலே பாடமாக வைக்க வேண்டிய தகுதி பெற்ற ஒரு நூல் என்று கூறி, இதற்கெல்லாம் ஆணிவேராக இருக்கக்கூடிய சனாதன எதிர்ப்பு கோஷங்கள், கருத்தியல் தளங்களை நாம் எடுத்து செல்வோம். நம் மக்களுக்கு விடுதலை அளிப்பதற்கு இங்கே இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம் கவனம் செலுத்தி இது போன்ற நூல்களை கற்று தேர்வோம். நன்றி, வணக்கம்.